தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் விரிவாக விவாதிக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மொத்தம் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி தினந்தோறும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி. இப்போ புதுசாக வந்து நூற்றம்பது எம்எல்டி இப்போ சேர்ந்துருக்குது. வெயில் காலங்கிறதுனால இயற்கையிலேருந்து வர தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதை இந்த நூற்றம்பது எம்எல்டி மூலம் வச்சு புதிய குழாய்கள்லாம் பதிச்சு பல இடங்கள்ல எந்த இடத்துலையும் தண்ணீர் தட்டுப்பாடு வராமல் செய்வதற்கு எல்லா வேலையும் முடிச்சு தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டு நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிஎம்டிஏவிலிருந்து கடந்த ஆண்டு ஆயிரம் கோடி கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் கோடியில் ஐநூறு கோடி மெட்ரோ வாட்டர் கொடுத்துருக்காங்க. நூற்றம்பது கோடி மாநகராட்சி கொடுத்துருக்காங்க.
தேவைப்பட்ட
அந்த தேவைப்பட்டால் அந்த கல்குவாரியை எடுப்போம், அதுலெல்லாம் ஒன்றும் மாட்டணும், அதெல்லாம் எடுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த திரிசூலத்திலிருந்து இப்போ புதுசாக போட்டிருக்கோம்.
மொத்தம்
திரிசூலத்தில் அஞ்சு எம்எல்டி ஒன்று போட்டிருக்கோம். இந்த சைடு புதுசாக போடுறதுக்குள்ள எஸ்டிமேட்டு பேசிட்ட இடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. ஆனால் எந்தெந்த இடத்துல அங்கங்கே தண்ணீர் எங்கே இருக்கிறதோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துலாம் டிபிஆர் போடுறதுக்கு ரெடி பண்ணி. கோடை காலம் நெருங்குவதால் ஒவ்வொரு இடத்திலும் குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு அனைத்து இடங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் துறையினுடைய அதிகாரிகள் அழைத்து பேசி எந்தெந்த இடத்தில் எவ்வளவு த குடிநீர் தந்து கொண்டிருக்கிறீர்கள், ஏதாவது பற்றாக்குறை இருக்கிறதா என்பதை கேட்டறிந்து, அப்படி ஒரு சில இடங்களிலே இருக்கிற நம்ம குழாய்கள் பழுதுபட்டிருக்கிற இடங்களை குழாய்களை பழுது நீக்கவும், மோட்டார் புதிதாக அமைக்க வேண்டிய இடத்திலே மோட்டாரை அமைக்கவும், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருவதற்கு உரிய கூட்டமாக இது கூட்டம் நடத்தப்பட்டது. அனைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் விரிவாக விவாதிக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். வேற ஏதாவது கேட்டு
இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ எவ்வளோ எம்எல்டி கொடுத்துருக்குறோம்? இப்போ மறுபடியும் கடல் இப்போ இந்த கடல்நீர் குடிநீர் திட்டத்துக்கு எவ்வளோ கொடுக்குறோம்?
மொத்தம் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி தினந்தோறும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி. இப்போ புதுசாக வந்து நூற்றம்பது எம்எல்டி இப்போ சேர்ந்துருக்குது. இந்த நூற்றம்பது எம்எல்டி சேர்ந்தாலும் இப்போ கொஞ்சம் வெளியில் வெயில் காலங்கிறதுனால இயற்கையிலேருந்து வர தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதை இந்த நூற்றம்பது எம்எல்டி மூலம் வச்சு புதிய குழாய்கள்லாம் பதிச்சு பல இடங்கள்ல எந்த இடத்துலையும் தண்ணீர் தட்டுப்பாடு வராமல் செய்வதற்கு எல்லா வேலையும் முடிச்சு தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இல்லை, இப்போ வடசென்னை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணியில் வந்து தொடர்ந்து ஒரே ஒரு பெரிய பிரச்சனை தொடர்ந்தே வந்துட்டு இருக்கிறோம். இந்த கடலில் கலந்து வர்றதுனால சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த நிறைய பேர் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு என்ன ரெமெடி இருக்கு?
இந்த ஆண்டு நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிஎம்டிஏவிலிருந்து கடந்த ஆண்டு ஆயிரம் கோடி கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் கோடியில் ஐநூறு கோடி மெட்ரோ வாட்டர் கொடுத்துருக்காங்க. நூற்றம்பது கோடி மாநகராட்சி கொடுத்துருக்காங்க கடந்த ஆண்டு கொடுத்தது. இந்த ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி வட சென்னையில் இருக்கிற குழாய்களை மாற்றுவதற்காக நிதிக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எந்தெந்த இடத்தில் தேவையோ அந்த பணி தொடங்கும்.
வெளியில ஏரிகள்ல இருந்து தண்ணீர் இங்க.
எடுத்துட்டு வருவோம். அந்த ஏரிகள்ல வந்து போதுமான அளவு தண்ணீர் இருக்காது.
இப்போ நீ சென்னை பொறுத்த பல இடங்கள்ல எல்லா இடத்துலையும் ஓன் சோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் எடுக்கிற இடத்துல எடுக்கிறோம். ஏரியிலேருந்து நம்முடைய ஆற்று படுகையிலேருந்து எடுக்கிற இடம்லாம் தண்ணி இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கணக்கை எப்படி போறோம்னா இந்த கோடைக்காலம் முழுவதும் கணக்கு பார்க்குறோம், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சு.
பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, வாய்ப்பு இல்லை,
இப்போ மற்ற மாவட்டங்கள் எந்த மாவட்டம் உங்களுக்கு சவாலா இருக்கு?
பற்றாக்குறை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இப்போ தண்ணி வந்து பற்றாக்குறை
இப்போ புதுசாக கோவையில் வந்து நூற்றி எழுபது எம்எல்டி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டோம். திருப்பூரில் நூற்றி தொண்ணூறு எம்எல்டி ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். சென்னையில் நூற்றம்பது எம்எல்டி ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மதுரையில் நூற்றி எழுபது எம்எல்டிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது முடிகிற தருவாயில் இருக்கு. இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுது தேவைப்படலாம் திட்டங்களை நிறைவேற்றி திறந்துட்டோம். அதனால ஒன்றும் வாய்ப்பு தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு
இப்போ
அந்த வீராண ஏரிக்கு முழுவதுமா தண்ணி நிறுத்தம் சொல்லி
வீராணத்துலேருந்து வர தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கா, அவங்க காவிரியிலேருந்து தண்ணி வரல. அதுக்காக தான் இந்த நூற்றம்பது எம்எல்டி இதை கொடுத்துட்டோம்.
இப்போ
வேறு பற்ற இதை தாண்டி வேறு பற்றாக்குறை
வேற ஒரு இடத்துலையும் பார்த்தா எல்லா இடத்துலையும் சரியா இருக்கு, சரியா இருக்கு.
சித்தராயபுரம் கல்குவாரியில
தேவைப்பட்டா எடுத்துக்குவோம்.
தேவைப்பட்ட
அந்த தேவைப்பட்டா அந்த கல்குவாரியை எடுப்போம், அதுலெல்லாம் ஒன்றும் மாட்டணும், அதெல்லாம் எடுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த திரிசூலத்துல இருந்து இப்போ புதுசாக போட்டிருக்கோம்.
மற்ற
திரிசூலத்தில் அஞ்சு எம்எல்டி ஒன்று போட்டிருக்கோம். இந்த சைடு புதுசாக போடுறதுக்குள்ள எஸ்டிமேட்டு பேசிட்ட இடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. ஏன்னா எந்தெந்த இடத்துல அங்கங்கே தண்ணீர் எங்கே இருக்கிறதோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துலாம் டிபிஆர் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு.
இப்போ நம்ம மற்ற தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற இடங்கள்ல இப்போ நம்ம கூட்டு கூட்டு குடிநீர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்? ஏதாவது எங்க வந்து எந்த மாவட்டம் வந்து பிரச்சனையா இருக்க மாதிரி இருக்கு?
இதான் பெரிய மாவட்டங்கள் தான் இப்போ சொல்லிட்டேன். எல்லா இடத்துலையும்
இல்லை இல்லை, ஏன்னா இப்போ கூட்டு குடிநீர்ல வந்து எப்படின்னா முடியாம இருக்கக்கூடிய ஒரு சில திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஒன்றும் இல்லை, எல்லாமே நடந்து நூற்றி ப ரெட்ரோபிட்டிங் வந்து குழாய்கள் பதிக்கிற இடம் கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு இடங்களை ஆரம்பிச்சு அதில் எழுபது எண்பது இடம் முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சார், அரசியல்
அரசியல் இல்ல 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 ஏன்னா இதான் இது முக்கியமான, ஏன்னா நீங்களும்
அது ஏங்க சம.
இன்னைக்கு
பொறுப்பா இருக்கிறனால கேட்கிறேன். திமுக வந்து இனிமேல் வந்து அந்த கட்சி இருக்காதுங்கிற மோடி சொல்றதை பத்தி.
சார் அது.